வணக்கம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம ப்ரோக்ராமுக்கு போடுறோம் இல்லையா தோடு, அது வந்து இப்போ நம்ம ரெடி பண்ண போகிறோம். இது வந்து நம்ம இப்போ வந்து தோடு ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ஒரு ஊசி நூல் எடுத்து கோர்த்து வச்சுருக்கேன். ஆல்ரெடி கோர்த்து வச்சுட்டு இங்கே பாசிலாம் எடுத்து பர்ச்சேஸ் பண்ணோம் இல்லையா, சரவணா ஸ்டோரில் நம்ம பர்ச்சேஸ் பண்ணது இதெல்லாம், அதை வச்சு நம்ம இப்போ கோர்க்க போகிறோம். நம்ம ஃபஸ்ட்டு ஊசியை இதில் கோர்த்துக்கிறோம். ஏழு பாசி போட்டிருக்கேன். ஏழு பாசி ஏழு பாசி அப்புறம் ஒரு டைமண்ட் பாசி. அப்புறம் இதெல்லாம் நான் கோர்த்ததே கிடையாது, எங்கள் அம்மா தான் பண்ணுவாங்க. சரி, சும்மா கோர்த்து பார்ப்போம் எப்படி தான் இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்ப்போமேன்னு இது வந்து ரெடி பண்ணுறேன். ஆனால் ரொம்ப கஷ்டம்தான். ஒன்று கோர்க்கலாம் ஒரு நாளைக்கு. இதெல்லாம் கோர்த்தோம்னா நமக்கு ஆனால் நமக்கு கண்ணு வேறு தெரியாது,
என்னது?
கண்ணு வேறு தெரியாது. ஊசி ரேவதி அக்கா ஒரு நாள் ஊசி கோர்க்க ஊசி கோர்க்கணும். ரேவதி அக்கா கொஞ்ச நேரம், இப்போ நம்ம கொஞ்ச நேரத்தில் ரேவதி அக்கா ஊசி கோர்க்க சொல்ல போகிறோம். அது வந்து இப்போ நம்ம வந்து இதில் பார்க்க போகிறோம். அடுத்த ஊசி நமக்கு ரேவதி அக்கா தான்.
ஊசி கோர்க்க தெரியாதா?
ஊசி கோர்க்க எங்களுக்கு தெரியாமலே இருக்கு.
அப்புறம் ரேவதி அக்கா.
தெரிஞ்சா நாங்கள் கோர்க்க மாட்டோம், தெரிய மாட்டேங்குதுல்ல.
ஓ, இப்படின்னு சொல்லிக்கலாம்.
கண்ணு தெரிஞ்சா நாங்கள் கோர்க்க மாட்டோம். ஆனால் அதுக்கு தான் நாங்கள் ஒரு மிஷின் வச்சுருக்கோம் ஊசி கோர்க்கிறதுக்கு. அது வந்து சீக்ரெட், அப்புறமா நான் உங்களுக்கு காட்டுறேன். மொதல் ஏழு பாசி போட்டோமா, அடுத்து வந்து இப்போ ஆறு பாசி
பெட்டியே எடுத்துக்குவோம்.
எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்க.
ஏன்னா கலர் குழு எல்லாத்தையும் அங்க செம்பு கிம்பு எல்லாத்தையும்.
நான் எடுத்துக்கோங்க. சாரி, பின்னாடி கொடுத்துட்டேன், முன்னாடி என்னடா கரெக்டாக போயிட்டு இருக்கேன்னு நினச்சேன். நம்ம முன்னாடி எடுத்து வச்சு.
சொல்ல மாட்டேனடி.
அங்கே போய் குத்த முடியாது அது.
அவங்க இங்கேயே குத்திட்டு ஆடிட்டே போவாங்க வீட்டில்.
அதெல்லாம் எங்க தான் சேர்ப்பேன்.
நீதான் ரெடியா இருக்கு. முத ஏழு, இப்போ வந்து ஆறு.
நீ மாட்டு தந்துருவியாக்கா? என்ன தெரியாம போடுறேன், எனக்கு ஒண்ணும் முடியாது.
சிம்மிஸு
சிங்கிஸ்ல பேருந்து
என்ன மூளை அப்படியே மொதல் ஏழு ஆறு, அடுத்து வந்து அஞ்சு, குறைச்சிட்டே போவோம். ரெண்டு மூணு நாலு அஞ்சு.
தலை கீழே போட்டுறாத மறுபடியும்.
இல்லடி, வாழ்க்கையில் சிக்கு விழுந்தா கூட எடுத்துடலாம். ஆனால் இந்த நூலில் சிக்கு விழுந்துச்சுன்னா எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். மறுபடியும் முதல்ல ஸோ நூலில் சிக்கு விழுகாம பார்த்துக்கணும்.
சிக்கு பொழுந்துருச்சா?
எடுத்துட்டேன்.
இந்த நூல் இல்லையா?
நூலே வச்சிருக்கேன். ராசாத்திக்கு நூல் இல்லையே, இந்த நூல் இல்லை. வந்து ஒரு தோடு தச்சாச்சு. அடுத்து இன்னொரு தோடு.
சவுண்டா பேசுடி.
வந்து ஒரு தோடு இருந்தால் அடுத்து இன்னொரு தோடு ரெடி பண்ணுவோம்.
வச்சு காட்டு. தமிழ்ல உணங்க வச்சு காட்டு.
மூணு ரெண்டு தோடையும் வச்சுட்டோம்.
Super super.
இது வந்து இது அப்படியே போட்டோம்னா ரொம்ப பெருசாக இருக்கும்ல, காது இழுத்துரும். அதனால் இதுக்கு வந்து ஒரு மாட்டல், இதுக்கு வந்து இந்த மாட்டல் மாற்றத்தை
நிறைய வித்தைகளை கையில் வச்சிருக்கேன்னா.
ஆமாம், வயசான காலத்தில் தோடு தச்சு கொடுத்து பொழைச்சிக்கலாம்ல. அடுத்து இளம் தலைமுறைகளுக்கு வந்து நம்ம தோடு தச்சு கொடுத்து கடை ஸ்டார்ட் பண்ணி நம்ம பொழைச்சிக்கலாம். PATTAMPOOCHI நம்மளை தேடி வந்திருக்கு. அதனால் எல்லோரும் PATTAMPOOCHI சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆ சொல்லுங்கம்மா.
PATTAMPOOCHI நம்மளை தேடி வந்திருக்கு. அதனால எல்லாரும் PATTAMPOOCHI சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம வீட்டுக்கு வந்திருக்கு புது PATTAMPOOCHI. டூப்ளிகேட்டு, அது ஒரிஜினல். அது யார் PATTAMPOOCHI PATTAMPOOCHIன்னு பேர் வச்சிருக்கா, நம்மளை பார்த்துட்டு வாங்க. நாங்கள் வந்து PATTAMPOOCHIன்னு சும்மா வச்சுக்கிட்டோம். PATTAMPOOCHI உங்கள் பேர் காப்பிரைட்ஸ் எதுவும் கொடுத்துறாதீங்க, கோச்சிக்கிறாதீங்க. என் பேரை யூஸ் பண்ணுறாங்கன்னு காப்பிரைட்ஸ் கொடுத்துறாதீங்க.
தோட்டுக்கு மாட்டெல்லாம் ரெடி ஆயிருச்சு. கூடிய சீக்கிரத்தில் பரமேஸ்வரி வந்து தோடு கடை வைக்க போறா. கைத்தொழில்.
எல்லாமே நம்ம கற்றுக்கிறது தானே.
சூப்பர்.
என்னடி தோடு ரெடி ஆயிடுச்சு.
Super D.
Okay, இது நைட்டு ப்ரோக்ராம் பண்ணும்போது போட்டு உங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து, நைட்டு ப்ரோக்ராம் பண்ணும்போது இதை போட்டு உங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து நான் அனுப்புறேன். How is it? எப்படி இருக்குது கமெண்ட்டில் சொல்லுங்கள் கைஸ். ஃபைனலாக தோடு எப்படி இருக்குது? தோடு எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்குடி.
கமெண்ட்ல சொல்லுங்க மக்களே, தோடு எப்படி இருக்குன்னு. அடுத்த தோடு ரெடி பண்ணும்போது அடுத்த வீடியோ பார்ப்போம். பாய்.